நீங்க உலக வீட்டுல எல்லாத்தையும் எடுத்து போடுங்க. உண்மையா சொல்ல போனா எல்லாம் எடுத்து போட்ட வீட்டுல தான் டிவோர்ஸ் பெருசா போச்சு. எல்லாம் மாப்பிள்ளை எடுத்து போடுறான். போட்டதுக்கு பிறகு அதுக்கு பிறகு எல்லாம் கொடுத்ததுக்கு பிறகு அவ மனைவிட்ட இருந்த அன்பையும் காணும், கணவன்கிட்ட இருந்த அன்பையும் காணும். இல்லாத டைம்ல இருந்த அன்பு பாசம் இல்லை. வெள்ளவத்தில் ஒரு பெண் இன்றைக்கு பல ஆண்டுகளுக்கு முன்னாடி அழுது அழுது பேசினேன், நாங்க இல்லாம இருந்தோம், ரொம்ப அன்பு இதா இருந்தது. இப்ப வீட்டுக்கு எத்தனை காரணம் பாருங்க, எவ்வளவு பெரிய வீடு. எங்க ஹஸ்பண்ட் நான் நினைக்கிற ஒரு 15 வருஷத்துக்கு மேல இருக்கும், 2008 7கள் அப்ப ஒரு பெண் வந்து பேசினா எல்லாம் இருக்குது. என் ஹஸ்பண்ட் கிளப்புக்கு போறாரு, நல்லா இருந்தவர், குடிக்க தொடங்கிட்டாரு. இதை விட நாங்க ஏழையா இருந்தா நான் சந்தோஷமா இருந்தேன், அந்த வாழ்க்கை திருப்பி கிடைக்கும் நான் துவா செய்யறேன்றான். நான் என்ன கேட்கிறேன்னு தெரியுமா? அதனால் இது எதுவும் ஏதாவது ஒன்று உங்களுக்கு பூர்ண காலம் உங்களுக்கு திருப்திப்படுத்தும்னா செஞ்சிருப்போங்க, பிரச்சனை இல்லை. நீங்க எடுத்து வச்ச காணி பூமி எந்த நாளும் பார்த்துட்டே இருந்தா எல்லா நாளும் சந்தோஷம் தரும்னா எந்த பிரச்சனையும் இல்லை. உங்களுக்கு எல்லா நாளும் சந்தோஷம் தரணுமாக இருந்தால் அது ஆணுக்கு, அதாவது கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவன். ஒவ்வொரு நாளும் நீங்க புதுசா பார்க்கலாம். அதனால இதை மைண்ட்ல எடுத்துக்கோங்க. இந்த உலகம் உங்களுக்கு பிரெயின் வாஷ் பண்ணி சிதைவு செய்து அந்த கொள்கையை மட்டும் உங்க பிள்ளைகளை தயவு செய்து கொடுத்துறாதீங்க. அது ரொம்ப அசிங்கமான கொள்கை, ரொம்ப நஜீஸான கொள்கை, அது ரொம்ப சொல்லவே இயலாது. மென்டல் ஆகி ட்ரக்ஸுக்கு அடிக்ட் ஆகி உலகத்துல படிச்சவன் அவன் தான் நாங்கள் சொல்றோம். ஆக கூட ட்ரக்ஸ் யூஸ் பண்றதும் ஐரோப்பாவும் அமெரிக்காவும் தான். விளங்கிச்சா? ஆக கூட ஆல்கஹால் வந்து கன்சப்ஷன்ஸ் வந்து அங்கதான் கூட. ஐரோப்பால அவங்க வீட்டுக்கு வீடு குடிப்பாங்க, பெண்களும் குடிப்பாங்க, ஸ்மோக் பண்றாங்களும் ரொம்ப கூட. அவங்களுக்கு தெரியும் இதால ஆல்கஹால்ல வந்து ஃபட்டி லிவர் உண்டாகும்னு தெரியும், சிரோசிஸ் எல்லாம் வரும், செத்து போகும்னு தெரியும். நீங்க கண்டிருப்பீங்க, வெள்ளைக்காரன் வந்து 10 பேரை பார்த்தீங்கன்னு சொன்னா இவெல்லாம் பெரிய ப்ரொஃபஷனல், ரொம்ப பெரிய அறிவாளின்னு கண்டிருப்பீங்க. கண்டம் 50 பேரும் ஊதிட்டு தான் போவான். அவ்வளோ அவங்க அந்த அந்த அதுல அவுட், அவங்க பால தெரியாது. அவ்வளோ எவ்வளோ டிப்ரெஷன் இருக்குதோ, எவ்வளோ ஸ்ட்ரெஸ் இருக்குதோ, அவ்வளோ குடிப்பாங்க, அவ்வளோக்கு ஸ்மோக் பண்ணுவாங்க. எல்லாம் அந்த அவங்களுக்குள்ள ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் இல்லை. ஒரு மனுஷன் தொழுந்துட்டு போயிட்டான்னா அவன் முகத்துல ஜீனத்து இருக்கும், ரொம்ப சந்தோஷமா இருப்பான், ரொம்ப அமைதியா இருப்பான். அந்த வாழ்க்கை வேணுமெண்டா தாய்மார்களே, இன்ஷா அல்லாஹ் நீங்கள் கோடி கோடி கொடுத்தாலும், எந்த மீடியா பார்த்தாலும், எந்த மேகசின் வாசிச்சாலும் உங்களுக்கு கிடைக்காத அற்புதமான ஒரு கொள்கையை திருக்குர்ஆன் சொல்லுது. கிட்டத்தட்ட 100-150க்கு மேற்பட்ட ஆயத்துகள் குர்ஆன்ல குடும்பத்தை பத்தி பேசுது, குடும்ப வாழ்க்கையை பத்தி இருக்குது. எனக்கு ஒரு 2 ஆயத்து பேசலாம்னு நினைக்கிறேன். ஆனா நீங்க தேடி படிங்க, தேடி படிச்சு ஒவ்வொன்றை எடுத்து பாருங்க, இன்ஷா அல்லாஹ் அற்புதம் மலர். சரி, இப்ப குடும்ப வாழ்க்கைக்குள்ள நான் இப்ப சொல்லிட்டேன், ஒரு ஹதீஸ் சொல்லியிருக்கிறேன். அத்துன்யா மத்தா வ கைரு மத்தாஹிஹா அல் மர்அத்து ஸாலிஹா. துனியா என்பது வசதி வாய்ப்பு, அதுல நம்பர் 1 சிறந்த வசதி வாய்ப்பு ஒரு ஆணுக்கு ரசூலுல்லாஹ் பார்த்து சொல்றாங்க, ஸாலிஹான பெண் என்றாங்க. இப்ப இங்க உள்ளவங்களுக்கு ஸாலிஹான பெண் கிடைச்சா வல்லாஹி சொல்றேன், நீங்க ஜனாதிபதிமார்களை மிஞ்சிட்டீங்க.
நீங்க மிஞ்சிட்டீங்க. 10க்கு 10 வீட்டுக்குள்ள உங்களை மாதிரி கல்புல அமர்கலமா வாழ்ற யாருமே இல்லை. இந்த உலகத்துல எல்லா மனுஷனும் ஒன்றை தேர்றான், அது நிம்மதியும் சந்தோஷத்தையும் தேடுறான். எல்லாத்தையும் கையில கொடுத்த நிம்மதி இல்லைண்டா அவனால வாழ இயலாதுன்றான். சந்தோஷம் இல்லைண்டா. சில பேர் பொறாமப்படுறாங்க பேமெண்ட்ல பார்த்து, என்னடா இவ்வளோ சத்தத்துல தூங்குறான், 8:30 மணி பேமெண்ட்ல தூங்குறான். எங்க வீட்டுல நான் பெரிய பணக்காரன், சாக்கில் எப்ப பார்த்தாலும் ஸ்லீப்பிங் டேப்லெட் வச்சிருக்கிறாங்க. நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், நீங்க பார்த்திருப்பீங்க யூடியூப்ல எல்லாம். இல்லைங்கச்சா, மைத்ரிபால சிறிசேன தம்பி, நானா கட்டி சொல்றதில்ல, அவர் சொன்ன ஒரு ஸ்பீச் எடுத்து வெட்டி போட்டிருந்தாங்க சிங்களத்துல. அவர் சொல்றாரு, அதாவது டட்லி சிறிசேனா பெரிய ஆள், அரளிய சம்பா இல்லைங்கச்சா, அவ்வளோ ஹோட்டல் நூறல் எல்லாம் பெரிய ஹோட்டல் இருக்குது. அவர் சொல்றாரு, என் சாக்கில் எப்பயும் ஸ்லீப்பிங் டேப்லெட் இருக்கும் இல்லைங்கச்சா. அப்படி ஒரு காலம் இருந்து நான் மருத்துவத்தை அணுகி ஏண்டா தூக்கம் போகல. நிம்மதி சந்தோஷத்துக்கு வேலை நீங்கள் உலகத்தில் அத்தனை சொத்தை சேர்த்தாலும் அது கிடைக்காது. அது கிடைக்குமெண்டா 50 பேரும் கிடைக்கணும். இந்த வைரல் ஆச்சு இன்றைக்கு ஒரு 5-6 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு வீடியோ வைரல் ஆச்சு அமெரிக்காவில். ஒருத்தன் டொலர் எல்லாம் மேல மேல வீசுறான், வீசின 50 பேர் ரோட்ல புறக்கிட்டு போறாங்க. அவனை பிடிக்கிற, ஏன்டா வீசுற, வீசாத அப்படின்றாங்க. இந்த வீடியோ பெருசா போச்சு. எங்க நம்ம நாட்டுக்கு வர்ற அளவுக்கு சாதாரணமா வீசினதை எல்லாம் டாலர் இப்படி வீசுறான், வீச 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 $100 $100 என்ன ஆச்சு, நூறு நூறா வீசுறான். ரோட்ல போறவன் எல்லாம் பாக்குறான். அது கடைசியில போலீசாருக்கு வந்து அவனை பிடிப்ப, என்னடா பண்றேன்னு. அந்த வீடியோ பாத்தீங்கன்னா அவன் சொல்லுவான், அவன் ஃப்ரெண்டு, அவங்க ரெண்டு பேரும் பிசினஸ் மேன், அவன் ஃப்ரெண்டு செத்து போயிட்டான். அவன் வந்து களத்துல செயின் போட்டுக்கிறான் போல, அவன் கடவுளே டொலர் ரெண்டு மணி, அதான் இந்த கடவுள். விளங்குச்சா? இந்த உலகத்துல வந்து சல்லி தான் கடவுள்னு போட்டான். போட்டா அவனுக்கு நோய் வாய்ப்பட்டுட்டான். அவ்வளவு சல்லி சேர்த்து வச்சுக்கிறான், சின்ன கணக்கு இல்ல. அவன் நோயை அந்த சல்லியால ஒன்னும் பண்ணலாம் போன உடனே இவன் பார்ட்னர்ல அவன் பார்ட்னர் இழந்துட்டான். அவன் சொல்லிட்ட, என்னடா சல்லி எங்க நோய்க்கு தாக்கிறாதான். அவன் சொன்னதை இவன் செய்யறான், தூக்கி வீசுதெல்லாம், என் சல்லியெல்லாம் வீசு, இதை வந்து பப்ளிக்கா வீசிட்டு சொல்றான், இது ஒண்ணுமே இல்ல, என் ஃப்ரெண்டை காப்பாற்ற முடியாத சல்லி. என்ன சல்லி? இந்த இளைஞர்கள் இருக்கிறான் பாருங்க, அவன் உண்மையாவே ஒத்துமையா இருப்பாங்க. வயசு போனாதான் நடக்காது. ஒரு 50 ஆயினா வீசினாலும் வீச மாட்டான், 20ல வீசினா நிஜமாவே. ஏன்னா அவன் கெங்கா நிக்கிறவன், அவனோட ஒரு கூட்டாளிக்கு பாதிப்புன்னா இது 10 பேரும் அழுவாங்க, நிஜமா அழுவான். ஏன்டா அதான் அந்த அந்த டைம் அப்படி, அந்த மாதிரி டைம்ல வீசுறான். வேணாம், என் ஃப்ரெண்டு இழந்தது எனக்கு தேவையில்லை, இந்த கேன்சரை சோமாக்க இல்லாட்டி உலக மனிதர்கள் ஏமாறுறாங்க. அதனால இந்த பேசிக்கு நல்லா வச்சுட்டு ஸாலிஹான பெண்ணா உங்க மனைவிமார்களை மாத்த இயலுமா? இன்ஷா அல்லாஹ் 100% இந்த நோயை சுகமாக்கலாம். சில நோயை போய் கேட்பீங்களா இல்லையா, டாக்டர் இது கியூரபிளா இல்லையா?
இது சோமாக்கேலுமா இயலாதா? 100% சோமாக்கேலுமான நோய். பெண்களே, உங்க மாப்பிள்ளை மார்களை ரஜுலுன் ஸாலிஹான மனுஷனா மாத்தேலுமான்னு கேட்டீங்கன்னா 100% இந்த நோயை சோமாக்கலாம். அந்த நம்பிக்கையோட பாருங்க இன்ஷா அல்லாஹ். சரியா ட்ரீட்மெண்ட் பண்ணணும், சரியா மருந்து எடுக்கணும், மருந்து மாத்திரை ஒழுங்கா போடணும். டாக்டர் சொல்லிட்டாரு நீங்க காலையில எவ்வளவு மகளிர் எவ்வளோண்டு, காலையில போட்டுட்டு பகலுக்கு போடாம இருந்தா சோமாகாது. அது மாதிரி சொல்ற ஹதீஸையும் குர்ஆன் ஆயத்தையும் அணுவணுவா பின்பற்றிட்டீங்கடா நோய் சோமாயிரும். நீங்க அப்புறம் கண்ணை திறந்து பார்ப்பீங்க, அடடா வாழ தொடங்கிட்டோமே, இப்பதான் சரியா விளங்குது உலகம், அதுக்கு முன்னாடி மங்களா இருந்துச்சு. அதனால இன்ஷா அல்லாஹ் இப்ப ஃபர்ஸ்ட் கன்செப்ட், இவ்வளவு பிரச்சனை வருவது எங்க முன்னோருக்கு இவ்வளவு பிரச்சனை இருந்துச்சான்னு கேட்டீங்கன்னா இல்ல. 50 வருஷத்துக்கு முன்னாடி உள்ளவங்கள்ட்ட போய் கேட்டா அதுக்கு முன்னாடி இவ்வளவு பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா இல்ல. அவங்களுக்கு இருந்த பிரச்சனை என்ன தெரியுமா? 15 புள்ளைக்கு வாப்பா எவ்வளவு கொண்டாடுவார், இன்னைக்கு என்ன சாப்பிடுறது, எப்படி கொடுக்கறது. அவர்கள் இப்படி கீரியும் பாம்பு மாதிரி சண்டை பிடிக்கல, படியில உட்கார்ந்து பேசுறதுக்கு நேரம் இருந்துச்சு புள்ளையில வச்சு. இன்றைக்கு மாப்பிள்ளை வந்தா வைஃப் போன்ல கொஞ்சம் புறக்கி பேசுவோமா, மாப்பிள்ளை போன்ல போகல, வைஃப் வர்ற நேரம் இல்ல நான் கொஞ்சம் முக்கியமான டீடைல்ஸ் அப்டேட் பண்ணிட்டு இருக்கிறேன், கொஞ்சம் லேட்டா பேசுவோமா, பேசுறதுக்கு நேரம் இல்லை, கடைக்கு நேரம் இல்லை, நிஜமா வாழவே இல்லை. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்ப ரெண்டாவது கன்செப்டுக்கு வரப்போறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, குர்ஆன் சொல்லு, ஏன் இப்படி மனுஷன் போனா குடும்ப வாழ்க்கையில உள்ள ஏன் இவ்வளவு பிரச்சனைடா? கன்செப்ட் வந்து குடும்ப வாழ்க்கைக்குன்னு சில ஷரத்து இருக்கு. இந்த ஷரத்துல ஒரு ஷரத்து மிஸ் ஆக்கினீங்கன்னு வைங்க, ஒரு கண்டிஷன் போச்சுன்னு வைங்க, முடிஞ்சு போச்சு குடும்ப வாழ்க்கை. ஒரு கிளாஸை கையில கீழே வச்சு இப்படி புட்டேன்னா தூளாயிரும், உடஞ்சு போயிருமா? இது மாதிரி குடும்ப வாழ்க்கையை சிம்பிளா உடைக்கல அப்படின்னா, அதாவது யாரு தலைவர், இது கட்டாயம் வரணும். உங்க வீட்டுல யாரு தலைவர்? இப்ப உலகம் எப்படி தெரியுமா தலைமைத்துவம் சொல்லுது? மாப்பிள்ளை ஜொப் என்னன்னு கேக்குது. நீ என்னம்மா டாக்டரா, நீங்க ஆட்டோ டிரைவரா, நீங்க எவ்வளவு 5000 சம்பாதிக்கிறீங்களா, ஒரு நாளைக்கு நீங்க 50,000 சம்பாதிக்கிறீங்களா, இவன் டிசிஷன் எடுக்கட்டும், இவன் அடங்கி போயிருவான். ஏன் வைஃப் டாக்டர் ஆச்சே சொல்றதை கேட்பான். இஸ்லாம் சொல்லுது, நீ நாட்டு ஜனாதிபதியாவே இருக்கட்டும், நீ ரோட்ல பேமெண்ட்ல இருக்கட்டும், உன் வீட்டுல இவன் தான் தலைவர். இஸ்லாம் வந்து ஜொப்ப வச்சு தலைமைத்துவம் தரல. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இங்க இருக்கிற பெண்கள் அத்தனை பேரும் உங்க கணவர்மார்கள் லீடர்ஷிப்பை ஏற்றுக்கொள்ளாட்டி உங்க குடும்ப வாழ்க்கையில நீங்க இன்பத்தை பார்க்கவே இயலாது. ஃபர்ஸ்ட் ஷரத்தை சொல்லிட்டேன். நீங்க அப்படி பிறண்டு இப்படி என்ன செஞ்சாலும் நான் உண்மையா சத்தியம் பண்ணி சொல்றேன், வல்லாஹி இது வந்து இதை மட்டும் பேசினாலும் முடியும் நினைக்கிறேன் டைம் என்றாலும் இந்த ஸ்லோவா தான் உங்களுக்கு சொல்லணும். இதெல்லாம் பட்ட பட்ட பட்டேன்னு நோட்ஸ் எழுதிக்கோங்கன்னு சொல்லி பேசி வேலை இல்லை. ஒண்ணு புரிய வைக்க தான் நான் முற்படுத்துறேனே தவிர சும்மா எல்லாம் எழுதிக்கோங்கன்னா நான் எதுக்கு பேசணும்? அதனால சொல்றேன், ஃபர்ஸ்ட் கண்டிஷன், இந்த மருந்தை ஒழுங்கா போட்டுக்கோங்க. இப்ப வீட்டுக்கு போனதுல இருந்து தலைமைத்துவத்தை ஏத்துக்கோங்க. நம்ம நாட்டுல ஜனாதிபதி தலைமைத்துவத்தை ஏற்றுக்கொண்டிருப்போமா இல்லையா? அதனால முப்படை கட்டுப்படுவது. ஏய், நான் பேசுறதா நீங்க பேசுறதான்னு கேட்ட முப்படை தலைவர்ல ஒரு ஆள் கேட்ட என்ன நடக்கும்? ஜனாதிபதினு ஏற்றுக்கொள்றோம். நம்ம ஜனாதிபதிக்கு என்ன பெருசா வேற பெரிய உடம்பா? நம்மள மாதிரி ரெண்டு கண்ணு தான், 10 கண்ணா? கான்ஸ்டிடியூஷனை ஏற்றுக்கொள்றோம், அதுபடி ஜனாதிபதியை ஏற்றுக்கொள்றோம். கான்ஸ்டிடியூஷன் அவருக்கு பவரை கொடுக்குது. அவர் வந்து சட்டையாப்புல உள்ளபடி அவருக்கு எல்லா பவரும் இருக்குது. அவர் சேகரிச்ச சொத்து இல்லை, இந்த சொத்தெல்லாம் அரசாங்கத்தில் உள்ள ஹசானால அவர் சொத்து இல்லை. கான்ஸ்டிடியூஷன் அவருக்கு பவரை கொடுக்குது அவர் கையில. இத மாதிரி ஒரு கான்ஸ்டிடியூஷன் எழுத போறோம். என்ன கான்ஸ்டிடியூஷன்? அது நிக்கா மஜ்லிஸ்ல எழுதியாச்சு. என்ன கான்ஸ்டிடியூஷன் தான்? ஆம்பளை தான் தலைவர். இஸ்லாம் எப்படி தலைமைத்துவத்தை தேர்ந்தெடுச்சு தெரியுமா? உடல், அதான் தலைமைத்துவத்துக்கு தகுதி. கரெக்டா? நீங்க ப்ரொஃபஷனை பாக்குறீங்க, ஓ டாக்டர் இது கண்டக்டர் பாக்குறீங்க. இஸ்லாம் சொல்லுது இல்லை. எதுல இஸ்லாம் பாக்குது தெரியுமா? நீங்க வந்து உடல் ரீதியாக யாரு பலமானவன்? உடல் ரீதியா யாரு பலம்னு கேட்டீங்கன்னா ஆம்பளை பலம், பொம்பளை பலகீனம். அதாவது ஒப்பிட்டா பலகீனம் நீங்க நினைச்சது கூடாது பொம்பளை புள்ள பலகீனம். நீங்க புள்ள பெத்தெடுப்பீங்க, ஆம்பளைக்கு புள்ள பெத்தெடுக்க இயலாது. நீங்க புள்ள வளர்ப்பீங்க. நான் சைல்ட் Psychology பேசியிருக்கேன்னு வைங்களேன், என் புள்ள மூணையும் தந்துட்டு அல்லது ஒரு 5 புள்ளை எனக்கு தந்துட்டு ஒரு 10 மணித்தேலம் வீட்டுக்குள்ள வச்சா போதும், அப்பனா புரிவேன் ஆம்பளை வேற பொம்பளை வேற. ஏன்னா நீங்க அது ஏலாது ஆம்பளைக்கு, அது ஓபன் டிக்ளேர். ஆம்பளைக்கு ஒரு ஹவர் 2 ஹவர் மோந்து சும்மா இருப்பாங்க. எல்லாத்தையும் பாருங்கண்டா கோபம் வர ஆரம்பிக்கும். தாய்க்கு என்று சில தன்மைகள் இருக்கு, தகப்பனுக்கு என்று இருக்குது. விளங்குச்சா? ஒரு புள்ள யார கூட நேசிக்கணும்னு கேட்டீங்கன்னா பாப்பா சொல்லி கொடுக்கணும் அதிகம் அங்க, அப்புறம் தான் என்னட்ட. விளங்குச்சா? என்னது இஸ்லாம் நேசத்துல வந்து உம்மா தான் நம்பர் 1. ஒரு சஹாபி வந்து கேட்கிற, யார் சொல்ல யாரை நான் கூட நேசிக்கணும்? உம்முக்கு. அப்புறம் வேற ஒரு ஆள் மைண்டை வச்சு கேட்கிறாரோ தெரியல. அப்ப யார சொல்ல? அப்புறம் உம்முக்கு உங்க உம்மா. யார சொல்ல? அதுக்கப்புறம் ஒரு ஆளை சொல்லுங்களேன். ஏய் உம்முக்கு. இவருக்கு இன்னும் ஆன்சர் வரலன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் சும்மா யார சொல்லலாம்? அபூக்கு உங்க வாப்பாண்டாங்க. நாலாவது வாப்பா. அப்ப உம்மாட்ட இது கிளியர். இதுல எல்லாம் போய் ஆணும் பெண்ணும் சமன், ரெண்டு பேரும் அப்படிலாம் சமன் இல்ல. அப்படி சமனா போனனாலதான் பிரச்சனை. சமன் என்ற விஷயத்துக்கே இடம் இல்ல. ஆம்பளையுடைய உடல் வந்து அது வந்து பிள்ளைகள்லாம் இருக்கிறாங்க, உங்களுக்கு தெரியும். ஒரு ஆண் விரும்பினால் தான் திருமண உறவுல வாழ்க்கை நடத்தலாம், விளங்குச்சா? அதனால நீங்க புரிந்து கொள்வதற்கு சொல்றேன், அந்த இதுல அர்ரிஜாலு கவ்வாமுன் அலன் நிசா, இல்லறத்துக்குரிய தலைவர் இவர் தான். அதனால் அர்ரிஜாலு கவ்வாமுன் அலன் நிசா, பெண்களை நிர்வகிக்கக்கூடிய இதை ஆண்களுக்கு எல்லாம் கொடுத்துட்டான். அதனால நல்லா புரிஞ்சுக்கோங்க, நீங்க எல்லாம் என்றைக்கு தலைமைத்துவத்துல கீழே இறங்குறீங்களோ குட்டி சோறா போச்சுன்னு அர்த்தம். பொம்பளைக்கு பயந்துட்டீங்கன்னா இது பயம் இல்லை, அதையும் சொல்லுவேன். சில பேர் பெண்கள் சொல்றதை கேட்பாங்க, அது பயம் இல்லை, அது இஸ்லாத்துல உள்ளது, அது அன்பு. அதுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா நாயகி சொல்றாங்க, யார சொல்ல புகார்ல வருது, யார சொல்ல அந்த மல்யுத்தம் விளையாடுறது பார்க்கணும். பெருமானை பார்த்து ஆயிஷா எத்தனை வயசு இப்ப அப்படி கேட்டு, என் தாய்க்கு அப்படி கேட்கல ரசூல்லா. என்ன ரசூல்லாவுக்கு இவ்வளவு வயசுன்னா அவங்க 18, இவங்களுக்கு 63, அவ்வளவு தூரம். ஏன்னா அங்க விளையாடுறதெல்லாம் ஆம்பளை ஆம்பளை தான் விளையாட போறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் என்ன பண்ணிட்டாங்க, இது புகாரில வருவது, எல்லா ஜமாத்தையும் ஏற்றுக்கொள்ற ஹதீஸ். ஏன் இந்த ஹதீஸ் சொல்றேன் தெரியுமா? சில பேர் மறைக்கணும், பொம்பளைகளை இப்படி போடணும் பூட்டணும்னுவாங்களே, அதுக்கான சொல்றேன் பயான்லே. அவங்களுக்கு உரிமை இருக்குப்பா, இது என்னைய கண்டா தப்பா போயிருமா? இல்ல, இந்த இடத்துல நான் உங்களை கண்டா நீங்க எல்லாம் மறைச்சிட்டு வரணும், மறைக்காட்டி மறைக்க சொல்லுவோம் நாங்க. இதுல இஸ்லாம் சொல்லவே இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுதாங்க, பின்னாடி பெண்கள் இருந்தாங்க. லா தம்னு ஈமான் அல்லாஹ் அலல் மசாஜித், அல்லாஹ்வுடைய மஸ்ஜிதுகளுக்கு பெண் அடிமைகளை தடுக்காதீங்க. அவங்க பின்னுக்கு தான் நின்றாங்க, அவங்களுக்கு திரையெல்லாம் போட்டு மறைச்சு கரிச்சு அப்படி இல்லை, அந்த பெண்கள் மறைச்சிட்டு வந்தாங்க. அப்ப நல்லா புரிஞ்சுக்கோங்க, அதாவது பெண்கள் இந்த சைடுல ஆண்கள் இருக்கிற இப்ப உள்ள புதுச சட்டங்கள் தான் மாறுது. அப்ப அவங்க ஆயிஷா நிற்கிறாங்க, அங்க பிரயாண கூட்டம் விளையாடுறாங்க, மல்யுத்தம். அபிசீனியர்கள் எத்தியோப்பியா மக்கள் வருவாங்க, மல்யுத்தம் மாதிரி மல்யுத்தம் விளையாடுவாங்க. ஆயிஷா நாய் கேட்கறாங்க, யார சொல்லலாம் பார்க்கணும். ரசூல்லா என்ன செஞ்சாங்க, ஆயிஷா நான் கொஞ்சம் பிஸி, வேலை இருக்குது, எத்தனை வேலை பார்க்கணும் ஆயிஷா, இமாம் ஜமாத் செய்யணும், ஜும்மா நடத்தணும், அங்கால போர்க்களம், என்ன கொல்றதுக்கு 4 பேர் நிக்கிறான் சுத்தி சுத்தி, அங்கால அவன் கொல்ல பார்க்கறான், இங்கால யகுதி கொல்ல பார்க்கறான், குரேஷு கொல்ல பார்க்கறான், பள்ளிக்குள்ள முனாஃபி கொல்ல பார்க்கறான், எங்க எப்படி தப்புறன்னு தெரியல ஆயிஷா, ஜனாசா வேற வரும், நீங்க போய் பாருங்க பரவாயில்ல, சும்மா ரசூல்லா அந்த பாணியில சொன்னா கூட நீங்க போய் பாருங்க, நான் வரல நில்லுங்க. அல்லாஹ்வுடைய தூதரோட அன்பை சொல்றாங்க ஆயிஷா நாயகி. ரசூல்லா கேட்டாங்க, பார்க்கணுமா? சரி வாங்கேண்டு என்னை அப்படியே மறைத்து கொண்டார்கள். நான் பார்த்தேன், பார்த்துட்டே இருந்தேன். ரசூல்லா ஒரு வார்த்தை எனக்கு ஒன்றும் சொல்லவில்லை. நானே ரசூல்லாவை பார்த்து போதும் என்று சொன்னேன். கேட்டார்கள், போதுமா ஆயிஷா? போதும் என்றேன். அப்ப போமண்டா. சுபஹானல்லாஹ். நல்லா விளங்கிக்கோங்க. இந்த ஆணை இதை நான் பாதியில சொல்லிட்டு போனா நிறைய பேர் நினைப்பீங்க, உட்காரு எழும்பு அப்படி நினைச்சிடாதீங்க, அதுவும் குடும்பத்தை உடைச்சு போட்டுரும். அர்ரிஜாலு கவ்வாமூன் அலனிஷான்னா தன்மை, நீங்க தலைவர், தலைவர்னா யாரு?
டிசிஷன் நீங்க எடுப்பீங்க, நீங்க தான் முடிவு எடுப்பீங்க. இந்த ஜமாத்துல தலைவர் இருப்பாருன்னு வைங்க, பள்ளியில 4 பேர் 4 கருத்து சொல்லுவீங்க, நல்ல கருத்துக்கள் இருக்கலாம். இந்த 4 பேர் தலைவர், 4 5 பேர் உட்கார்ந்து இருக்கிறோம், 5 பேர் முடிவு எடுப்பாங்களா? தலைவர் சொல்லுங்களேன் முடிவை, வானம் பயணம் கேன்சல் பண்ணிடுவோம். சரி சொல்லிட்டாரு இல்லையா தலைவர், இங்க போங்க. அவருக்கு தலைவராக்குகிறீங்களே நீங்க. கடைசி முடிவு யார் எடுக்கிறது? அந்த முடிவு தானே தவிர மசூரா கேட்கலாம், நீங்க ஆசைப்பட்டது ஹலால்னா நடத்தி வைக்கலாம், அதெல்லாம் அந்த பிரச்சனை இல்லை. அப்ப சரி, அர்ரிஜாலு கவ்வாமுன அலன் நிசா. இப்ப நீங்க என்ன கேட்பீங்க, இதே எங்களை சொல்றீங்க, நாங்க ஏற்றுக்கொள்ளாம இருக்கிறோம். ஆமா, நீங்க ஏற்றுக்கொள்ளலையே. ஏற்றுக்கொண்டா நான் ஏன் இவ்வளவு நேரம் பேசணும்? ஏற்றுக்கொண்ட ஏன் பேசணும்? நல்லா தெரிஞ்சுக்கோங்க, உளவியல்ல ஒரு சப்ஜெக்ட் இருக்கு. நீங்க எல்லாரும் சொல்லுவீங்க, நிக்கா நடந்துட்டு மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்து ஆமா ஏற்றுக்கொண்டோம், எல்லாம் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். நீங்க ஏற்றுக்கொண்டீங்களா இல்லையான்னு உங்க குடும்ப நடத்தத்துல விளங்கிடும். நல்ல விளங்கிக்கோங்க. இந்த பள்ளிக்கு தலைவர் இல்லைன்னு வைங்க, என்ன ஆகும்? நானும் பயம் பண்ணேன், இன்னொரு ஆளும் பயம் பண்ணேன், இன்னொரு ஆளும் வர, அவர் என்ன கூப்பிட்டாரு, இவர் என்ன கூப்பிட்டாரு. இப்ப யாரு ஜும்மால 4 பேர் வருவாங்க. ஸ்கூலுக்கு பிரின்சிபல் இல்லாட்டி, நாட்டுக்கு ஜனாதிபதி இல்லாட்டி, யாரு யாரை கட்டுப்படும்? ஆர்மி ஒரு பக்கம் போகும், போலீஸ் இன்னொரு பக்கம் போகும், நேவி இன்னொரு பக்கம் போகும். ஒரு தலைவர் வேணும். வீட்டுக்கு மட்டும் தலைவர் இல்லாம ஐரோப்பா சுத்தி தெரிஞ்சிச்சு. ஏன்? சமத்துவம், சமத்துவம், ஈக்குவல் ஈக்குவல், முடிஞ்சு போ. கல்யாணம் இல்ல, ஒண்ணு இல்ல, ஏன்னா உனக்கு சண்டை தான் வரும். 4 பேர் இருந்தா ஒரு ஆள் தலைவரா நிக்கணும், அவர் சொல்றதை கேட்கணும். நீங்க தலைமைத்துவம் என்பது அவ்வளவு முக்கியம். எல்லாத்துலயும் தலைவர் வேணுமா? வீட்டுக்கு தலைவர் வேணாமா? இப்ப நான் ஏன் இந்த தலைப்பு உங்களுக்கு சொல்லணும், நீங்க தலைமைத்துவத்தை ஏற்றுக்கொள்ளலாம்னு கேட்டீங்கன்னா, பெண்கள் சில ஆண்கள் என்று சொல்ற வார்த்தைகள், பைனான்சியல் ஃப்ரீடம் வேணுமா பொம்பளைகளுக்கு? இதெல்லாம் 50 வருஷத்துக்கு முதல் சொல்லாத வார்த்தை. ஃபைனான்சியல் ஃப்ரீடம் என்ன தெரியுமா? நீங்க தார சல்லியில எல்லாம் அந்த பிச்சை சல்லெல்லாம் எங்களுக்கு வாழாது. நாங்க ஆசைப்படுற ஹேண்ட்பேக்கை நாங்க போடணும், நாங்க ஆசைப்படுற அபாயம் நாங்க வாங்கணும். நீங்க சொல்ற உங்க சல்லியில உள்ள இந்த அபாயம் எங்களுக்கு வாங்க இயலாது. அந்த பொம்பளை போற மாதிரி நாங்களும் போகணும், ஃபங்க்ஷன்ல போக அப்படி போகணும். அதுக்கு நாங்களும் உழைச்சுதாங்க, உழைச்சாதான் எங்களுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி பொம்பளை ஒரு ஆணோட நிக்க விரும்ப மாட்டாங்க. அவங்க கொஞ்ச நாள் பார்த்தாங்கன்னா, நாங்க வேலைக்கு போவோம், நாங்க விரும்ப மாதிரி உடுப்போம் ஒரு கட்டுக்கோப்பை மீறிடுவாங்க. இந்த சித்தாந்தத்தை இன்றைக்கு உள்ள பிள்ளைகளுக்கு அதிகமா வந்ததுனாலதான் இன்றைக்கு அவ்வளவு டிவோர்ஸ். இன்றைக்கு எவ்வளவு டிவோர்ஸ்? 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி டிவோர்ஸ் இவ்வளவு கம்மி, இப்ப டிவோர்ஸ் கூடனா என்ன காரணம்? எவனாவது வந்து பிரிச்சு பிரிச்சு வைக்கிறானா? உங்க வீட்டுல போடுற மீடியா, அந்த மீடியா டிவியில படம் போகும், அந்த படத்துல சஜஷன்ஸ் கொடுப்பாங்க. சஜஷன்ஸ் என்ன? பரிந்துரைகள். உங்க மனசு நீங்க படம் தான் பாப்பீங்க, அதுல ஆனா அதாவது ஆணும் பெண்ணும் சமத்துவம்னு காட்டிடுவாங்க. காட்டினா இதுக்கு சொல்றது Psychology யில சூப்பர் ஈகோன்னு ஒரு செக்ஷன் இருக்கு ஆம்பளைக்கு. இது எனக்கு இருக்குது, இங்க உள்ள அவ்வளவு பேருக்கு இருக்குது. ஒரு சூப்பர் ஈகோ வந்து டேமேஜ் பண்ணின ஆம்பளையிட அதுக்கு பிறகு அவன் உலகத்துல விரும்பின பெண்ணை ஆக வெறுப்பான். நான் சொல்ற பாயிண்ட் நல்லா கேட்டுக்கோங்க. இப்ப ஒரு சிலா உள்ள ஒரு ஆள் இருக்கிறார், அவர் காணாத சல்லி 50 லட்சம் கண்டே இல்லைன்னு வைங்க, 1 கோடி அவர் கண்டே இல்லை. ஒரு பொடியன் ஒரு குட்டிய ஒரு குட்டியை விரும்புறான், ஒரு யுவதியை விரும்புறான். விரும்புற நேரம் வாப்பா வேணாம் வாப்பா. அவங்க வாப்பா சொல்றாரு, நான் இவ்வளவு காலம் பத்திரமா வச்சிருந்தேன் ஒரு மாணிக்கம், யாருக்குமே சொல்லல ராஜா, இதோட வேலை பாரு, உண்மையா நான் கொண்டு வந்து காட்டுறேன் 1 கோடி, நான் உண்மையா சொல்றேன், அந்த புள்ளைய நீ விட்டேன்டா இந்த 1 கோடி உனக்கு இப்ப தருவோம் பேங்க், சத்தியம் பண்ணி சொல்றேன், இல்ல உன் கையில தரேன், இப்ப நீ விடணும், நான் சொல்ற ஆளுக்கு நீ கல்யாணம் முடிக்கணும். அந்த பொடியை நீங்க சாதாரணமா உலக வாழ்க்கையில இவன் விடுவான்னு நினைக்கிறீங்களா? விட மாட்டான். 1 கோடி என்ன, இந்த நம்ம நாட்டிலே ஒரு பெரியவர் வந்தாருங்க, அவரு அவர் ஊரெல்லாம் நான் சொல்ல விரும்பல, இந்த ஹைலைட் ஆயிரும், பெரிய பணக்காரன், பெரிய கோடீஸ்வரர், இந்த 50 கோடி 100 கோடி இல்ல எல்லாம் தாண்டின கோடி விளங்குச்சா, அவ்வளவு பெரிய ஆள். வாப்பா வந்தாங்க, மகனும் வந்தாங்க, ரெண்டு பேரும் பேசினாங்க. நான் அந்த இதுல வந்து அதாவது நான் மார்க்கத்தை மட்டும் சொல்லிட்டேன், நீங்க இதுதான் மார்க்கம், நீங்க என்ன கோடியை வச்சாலும் வாப்பா பிழை விளங்குச்சா, மகன் சொன்னதுக்கு நீங்க மார்க்கமா பார்த்து முடிச்சிருங்கன்ட்ட. என்னன்னா மகன் ஒரு புள்ளைய விரும்புறான், பாப்பா சொல்றாரு எங்க ஸ்டேட்டஸுக்கு கிட்டே இல்லை, நாங்க அவ்வளவு பெரிய ஆட்கள், எங்க லெவலுக்கு அவர் இல்லவே இல்லை அவங்க. ஆனா மகன் அப்ப மகனுக்கு என்ன சொல்லிட்டாரு, நீ கல்யாணம் முடிச்சா ஒரு சொத்து உனக்கு தரமாட்டேன். இப்ப இவன் அந்த புள்ள வேணுமன்றான், ஆனா வாப்பா பகைக்க இயலாதுன்றான். இப்ப இதுதான் பிரச்சனை. சரி, இதுக்கு 4 பேர் வர தெரியும் தானே, பணக்கார குடும்பம்னா 10 பேர் சூழ்ந்து வருவாங்க. இப்ப நான் என்ன சொல்ல வரேன்டா, ஒரு பொய்யனுக்கு இப்படி கொடுத்தேன்னு வைங்க, 1 கோடியை போட்டு காலில் மிதிச்சிட்டு எனக்கு அவ தான் வேணுமென்ற உசுறு ஏண்டன்னுவான். அவன் என்ன பண்ணுவான், பெத்தெடுத்த தாய் தாப்பெல்லாம் விட்டு போட்டா அங்க போவான். 6 மாசம் சூப்பர் ஈகோ டேமேஜ் பண்ண Psychology சொல்லுது, வேற ஒண்ணும் பண்ணாதீங்க. ஆம்பளையோட சூப்பர் ஈகோன்ற செக்ஷனை டேமேஜ் ஆயிடுச்சு. டேமேஜ் பண்ணி விட்டா என்ன ஆயிரும் தெரியுமா? இந்த 1 கோடி உலகத்தெல்லாம் விட, அதில் உள்ள சொத்தெல்லாம் விட எனக்கு இந்த பொம்பளை புள்ள வேணும்னு சொன்னவன், நான் ஒரு 10 லட்சம் தர்றேன், இவட்ட இந்த பிரியல் மணிகர் என்னை கொஞ்சம் டிவோர்ஸ் எடுத்தாரீங்களான்னு கேட்பான். ஏனண்டா சிம்பிள், இந்த சூப்பர் ஈகோன்னு சொல்ல தனியா பேசணும். இதுக்கு சும்மா விளங்கி கொள்றதுக்கு ஆண்மைன்னு வைங்களேன். ஒரு ஆம்பளைய பார்த்து ஊட கூட்டிட்டான்னு வைங்க, சூப்பரா கூட்டிக்கிறீங்களே, கூட்ட தெரியுமா உங்களுக்கு? ஏதாவது செய்ய போனா இது தெரியுமா உங்களுக்கு? அவனை எப்பயுமே செகண்ட் ஆக்கி வந்தா டேமேஜ் ஆகும். அது டீப்பா படிக்கணும். எப்ப இந்த 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி என்னாச்சு, ஆம்பளையுடைய சூப்பர் ஈகோ ஸ்ட்ராங் ஆச்சு. ஏண்டா வீட்டுக்கு வந்த உம்மா படிச்சில்ல, எஸ்எஸ்சி தான், 8ஆம் ஆண்டு தான், மாப்பிளையும் படிச்சில்ல. வீட்டுக்கு வந்தா புள்ள 15 உம்மா உண்டாக்கிட்டு பாப்பா வந்திருக்கிறாரு, ஒன்றும் பண்ணக்கூடாது, சமைச்ச சாப்பாடை வச்சு அவ போட்டு கொடுத்து சாப்பிடுங்க, இன்னும் கொஞ்சம் சாப்பிடுங்க, போட்டு கொடுத்து அவங்க கீழே இருந்து இவ புள்ளைய கண்ட்ரோல் பண்ணுவான், அவர் இவ சொல்லுவா. இவ வந்து ராஜா மாதிரி கவனிக்கிற நேரம் ஆட்டோமேட்டிக்கா ஒரு ஆம்பளை அவன் பர்சனல் கணக்க பார்க்க மாட்டான், சல்லி பார்க்க மாட்டான், ராணியா தூக்கி வைப்பான். Psychology, ராணியா தூக்கி வைப்பான். எப்ப ஆம்பளுடைய சூப்பர் ஈகோ வந்து ஸ்ட்ரென்த் ஆகுதோ அந்த இடத்துல ஒரு ஆம்பளை போய் ஒரு பொம்பளை புள்ளைய பார்க்கறான், திருமணம் முடிச்ச போற. ஏன் இன்னொரு இடத்துல காதலிக்கிறான் தெரியுமா? அவன் வீட்டுல அவனுக்கு மரியாதை கொஞ்சம் இல்லை, நல்லா பேசுறாவே, அழகா பேசுறாவே, இங்க மரியாதை இருக்கேன்னு அவ போறான். கல்யாணம் முடிச்ச போற அவனும் மரியாதை இல்லாம போறான். மரியாதை என்று நான் சொல்றது வாருங்கள், உட்காருங்கள், அமருங்கள், அந்த மரியாதையை சொல்லல. ஒரு ஆணுடைய தலைமைத்துவத்தை ஏற்றுக்கொள்ளணும். அவன் சொல்ல போக்கல வேணாம், அதை வேணாண்டா, அது விட்டுறணும். விளங்கிச்சா? அந்த லீடர்ஷிப் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த லீடர்ஷிப் அவ்வளவு அன்பானவங்க. கம்பை வச்சு அடிச்சு உதைச்சு மிதிச்சு எல்லாம் அந்த மக்களை பெருமானார் செய்யவே இல்லை. ஆனால் பெருமானார் கண்டிப்பான நேரம் கண்டிப்பா நிற்பாங்க. விளங்கிச்சா? பொருளாதாரம் இல்லை, எல்லா மனைவிமார்களும் சேர்ந்துட்டாங்க. 11 மனைவி, ஏ காலத்துல 9 மனைவி. ஒரு மாசம் எங்க மனைவிமார்கள் ஒரு மாசம் விட்டு ஒரு வாரம் இருக்க மாட்டாங்க. சல்லி கொடுக்காம ஒன்றுமே இல்லாம வீட்டுல அடுப்பு பத்தாடி இருப்பாங்களா? பெருமானார் கூட பெரிய ஏழாண்டதுக்கு நின்றாங்க. எல்லாம் இருந்தாலும் பணம் இல்ல, வசதி வாய்ப்பு கொஞ்சம் குறைஞ்சிட்டுன்னா கஷ்டம்தான். அப்ப அல்லாஹ்வுடைய தூதருக்கு அல்லாஹ் சொல்லிட்டான், 29 நாள் பிரிஞ்சிருக்கிறாங்க. ரொம்ப உணர்வான ஹதீஸ். அந்த ஹதீஸ் சொல்வதற்குரிய நேரம் இல்லை. ரொம்ப உணர்வான ஹதீஸ். சொல்ல தூங்கிட்டு இருக்கிறாங்க. உமர் பின் கத்தாப் வர அழுகிறாரு, நிறைய போகுது. அந்த 29 நாள் பெருமாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரிஞ்சிருந்தாங்களே, அப்புறமேல ரசூலுல்லாஹ் மனைவிமாரெல்லாம் வர்றாங்க. யார சொல்லலாம்? பட்டினியில ஓகே, பிரச்சனை இல்லை. ரசூலுல்லாஹ் வச்சுட்டு கொடுக்காம இருக்கல, வஞ்சகம் பண்ணல, அல்லாஹ்வுடைய தூதர் நிஜமா இல்லைன்ட்டாங்க. அவ்வளவு வேலை செஞ்சுட்டு எப்படி சம்பாரிச்சு கொடுக்கறது, இருக்கிறத அட்ஜஸ்ட் பண்ணுங்கம்மான்ட்டாங்க. ரசூலுல்லாஹ் ஒரு பெண் விட்டுட்டு போல, ஒரு பெண், என்னுடைய எந்த தாயும் அவர்களை விட்டுட்டு போகல. அப்ப விளங்குது ரசூலுல்லாவோட வாழ போக்குல அவங்க யாரும் விட்டுட்டு போகாத அளவுக்கு அவ்வளவு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணாங்க. பிழை என்றா பிழை தான், இல்லைன்னா இல்லதான், கண்டிப்பா நடந்தாங்க, அடிக்கல. அந்த பிரிஞ்சு ரசூலா இருந்து காட்டிருக்கிறாங்க. 29 நாள் மனைவிமார்களோடு பிரிஞ்சு இருந்தாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க அன்பான தாய்மார்களே, பெரியவங்களே, வீட்டுக்கு போக்கல இதை செய்யணும். இதை செய்யறதுக்குரிய ஃபர்ஸ்ட் வேலை, வீட்டுல போய் படத்துக்கு ஹராம் என்று ஃபத்வா கொடுத்து ஆஃப் பண்ணுங்க.
நான் இப்ப சொன்னதெல்லாம் நாலு இன்றைக்கு போய் நைட்ல ஒரு 2 படத்தை பார்த்துட்டீங்கடா இந்த பயானுக்கு பந்தத்துல அர்த்தமே இல்லை. ஏன் அர்த்தம் இல்லைண்டா? இப்ப நான் உங்க தலையில கொண்டு வந்து ஒரு சஜஷனை போடுறேன். ஏய், இது என்ன சஜஷன்? 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி மனுஷனுக்கு தெரியாத ஒரு கொள்கையை இப்ப வந்து படத்துல சமத்துவம் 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 சமத்துவம்னு போட்டுட்டான் தலையில. இப்ப இந்த வந்து வளர்ந்து வர பொம்பளை பிள்ளைகளுக்கு ஆம்பளை எப்படி கண்ணியப்படுத்தணும்னு தெரியாது, எப்படி பேசணும்னு தெரியாது. 2 பேரும் கல்யாணம் முடிக்கிறாங்க, இவங்களும் டிகிரி அவங்களும் டிகிரி, 2 பேரும் டாக்டர்ஸ் மார்கள். வீட்டுக்குள்ள போனதுக்கு பிறகு ஆனா அவங்களுக்கு மருத்துவம் செய்யத்தான் தெரியுமே தவிர வாழ தெரியல. நான் பொய் சொல்லல, அண்மை காலத்துல 2 டாக்டர்ஸ் மார்க் அவர் சொல்றாரு, மருமகனும் டாக்டர் தான், மகனும் டாக்டர் தான், வாழ தெரியாது, கொஞ்சம் என்ன பண்ணணும், கொஞ்சம் சேர்த்து வைங்களேன், என்னமும் படிக்கலாம், இதை வாழையெல்லாம் பேரு. ஏன் தெரியுமா? இந்த சஜஷன்ஸ் தலைக்குள்ள போச்சன்னு வைங்க, நாம் 2 பேரும் சமனண்டு, அது பிழை. ஆண் தான் தலைவர். அதனால தலைமைத்துவத்தை ஏற்றுக்கொள்ற பெண்கள் குடும்பம் ஃபர்ஸ்ட் இதாகும். இந்த தலைமைத்துவத்தை ஏற்றுக்கொள்ளணும்டா இப்ப இருந்து குர்ஆன் ஓதணும், ஹதீஸ் படிக்கணுமே தவிர ஹலாலானது படிங்க. இந்த டிஸ்கவரி எல்லாம் பாருங்க, அதெல்லாம் லீடர்ஷிப் தெரியும். சிங்கம் எப்படி பெண் சிங்கம் எப்படி நடக்குதுன்றா விளங்கு உனக்குச்சா. இந்த நஜீஸ் பிடிச்ச ஹாலிவுட் பாலிவுட பாத்துறாதீங்க, டிவோர்ஸ் ரேஷியோ கூடும். அது ஃபர்ஸ்ட் கன்செப்ட். வல்லாஹி பண்ணி சொல்றேன், நான் சினாரியோ எல்லாம் போடுறேன்னா படிச்சு தான் தரணும். வெளியில இருந்து அந்தி வரைக்கும் வந்து போர்டில் கீறி காத்தி என்ன என்ன நடக்குதுன்னு காட்டணும். அதனால இதுக்கு மேல உங்க புள்ள ஒரு யுவதி தொடர்ந்து படம் பார்த்துட்டாண்டா அவ டிவோர்ஸ் பண்ற வீதம் கூட ஆயிரும். ஒரு இளைஞன் தொடர்ந்து படம் பார்த்துட்டாண்டா அவனும் டிவோர்ஸ் பண்ற வீதம் கூடிரும், அவனும் வந்து போதைக்கு ஸ்மோக் பண்ற வீதம் எல்லாம் கூடிரும். இந்த நஜீஸ் தான் இதெல்லாம் கொடுக்குது. இதுதான் கன்செப்ட். இதனால இப்போ உள்ள டிவோர்ஸுக்கு கூட இவங்க படிப்பு இல்லை, இவங்களுக்கு இப்ப கொடுக்குற ஹாலிவுட் பாலிவுட்டுடைய திரைப்படங்கள் தான் கூட. தமிழ் படம் பார்க்கிறவனுக்கு டிவோர்ஸ் நடக்கிறத விட இங்கிலீஷ் படிச்சவங்க பக்கன் அவசரமா டிவோர்ஸ் பண்ணிடுவாங்க. இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல படிக்கிறவங்க அவங்க பார்க்குற படத்துக்கு ஸ்பீடா டிவோர்ஸ் நடக்கும், தமிழ் படத்துக்கு அதை விட கம்மியா நடக்கும், சிங்கள படத்துக்கு அதை விட கம்மியா நடக்கும். அது இங்க. அதனால ஏண்டா இது கல்ச்சரை பார்த்தா நீங்க பார்ப்பீங்க. ஃபர்ஸ்ட் இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல படிக்கிறவன் தான் ஃபர்ஸ்ட் கொண்டாடுவான் சிலவுக்கு, பாத்தியா புதிய இது. தமிழ் படிக்கிறவன் பார்ப்பான் அப்படின்னு இருக்குதா, 2 வருஷத்துக்கு அப்புறம் அவனுக்கு விளங்கும், அப்புறம் அவன் சிங்கள அப்படி விளங்கு விளங்குதா. ஃபர்ஸ்ட் இங்கிலீஷ் மீடியம் தான் வரும். வேர்ல்டில் உள்ள அந்த கல்ச்சர்ல அவங்க தான் கொண்டாடுவாங்க. அதனால நான் உங்களுக்கு சொல்றேன், நல்லா புரிந்து கொள்ளுங்கள். இது ஃபர்ஸ்ட் கன்செப்ட் சொல்லியாச்சா? அர்ரிஜாலு கவ்வாமூன அலன் நிசா, பெண்களை நிர்வகிக்கிறவர்கள் ஆண்கள். அதை முடிச்சாச்சு. அப்ப அடுத்த கன்செப்ட். அப்ப இந்த ஷரத்தை காரணி என்னன்னு சொல்லிட்டேன், தீர்வையும் சொல்லிட்டேன். காரணி டிவியில உள்ள படம், தீர்வு வந்து படத்தை விடுறது, பெண்கள் வந்து கணவர்மாருடைய தலைமைத்துவத்தை ஏற்று.